LEGAL VOICE viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கில் இன்ட்ரீம் அட்டாச்மெண்ட், இடை முடக்கம் செய்யப்பட்ட சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், மூவபிள்ஸ், அதாவது இரண்டு சக்கர வாகனங்கள், டூ வீலர்ஸு, நான்கு சக்கர வாகனங்கள், காரு, ட்ரக்ஸு எல்லாம் ஏலம் விட சொல்லி மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களோடது உத்தரவு. அது வந்து ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த தேதி உத்தரவு. அது வந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியில் தினத்தந்தி மற்றும் தி ஹிந்து நாளிதழில் தமிழகம் முழுவதும் விளம்பரம் செய்யப்பட்டிருக்குது. அந்த இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், அதாவது கார் மற்றும் டூ வீலர், அது மட்டும் நாலு பார் நானூற்றி இருபத்தஞ்சி சங்கரபாண்டியன் நகர், பூங்கா டவுன், பார்க் டவுன், மதுரை அங்கே இருக்குது. அந்த ட்ரக்ஸு, சரக்கு வாகனங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாகநந்தா மில்ஸ் கேம்பஸ், காரியாபட்டி, வக்கனாங்குண்டு, காரியாபட்டி தாலுகா, விருதுநகர் மாவட்டம், அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அது யார் வேணாலும் பார்வையிடலாம். அந்த ட்ரக்ஸு, கார் அதெல்லாம் பார்வையிடுறதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி வரை பார்வையிடலாம். அந்த தங்கம் வெள்ளி வந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்தரையிலிருந்து மாலை ஐந்தரை வரைக்கும் நீங்கள் பார்வையிடலாம். அதற்கப்புறம் இது எல்லாமே வந்துட்டு முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த தேதிக்குள் நீங்கள் சீல்டு கவர், மூடி முத்திரையிடப்பட்ட கவரில் அதுக்கு டிடி எடுத்துடணும். அந்த வாகனங்களுக்கு, இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்களுக்கெல்லாம் ஒரு வாகனத்திற்கு ஐயாயிரம் அந்த டிடி எடுக்கணும். தங்கத்துக்கு பதினஞ்சு லட்ச ரூபா டிடி எடுக்கணும். வெள்ளிக்கு ரெண்டரை லட்ச ரூபா டிடி எடுக்கணும். எடுத்துட்டு இது வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி, தகுதி பெற்ற அலுவலர், பொருளாதார குற்றப்பிரிவு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அவர் வந்து காவல் கண்காணிப்பாளர், பொருளாதார குற்றப்பிரிவு, தென்மண்டலம், சவுத் ஜோன், சென்னை எண்பத்தி மூணு ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணு ஆறு சைபர் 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 எண்பத்தி மூணு என்ற முகவரிக்கு முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்குள்ள போய் சேர்ற மாதிரி நீங்கள் வந்து அனுப்பிடணும். அந்த வாகனங்கள்லாம் நம்ம இதில் டிஸ்பிளேல காட்டியிருக்கிறோம். இதில் பாருங்கள், எல்லா வாகனங்கள், அதன் புகைப்படங்கள், அதோட குறைந்தபட்ச ஏலத்தொகை இஎம்டி, அந்த குறைந்தபட்ச ஏலத்தொகை, அந்த வண்டி நம்பர் எல்லாமே வந்து அதில் ஒட்டப்பட்டிருக்குது. அந்த வாகனங்களோட ஃபோட்டோ அதெல்லாம் போட்டிருக்கிறோம். அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் உங்கள் ஏலத்தொகையை அனுப்பலாம். நீங்கள் நேரில் பார்வையிடணும்னா அந்த இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் பார்வையிடலாம். தங்கம் மற்றும் வெள்ளிக்கு மட்டும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு டான்பிட் கோர்ட் கேம்பஸ் மதுரையில், மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு முதலீட்டாளர் சிறப்பு பாதுகாப்பு சட்ட நீதிமன்றம், அங்கே போய் பார்வையிடலாம். பார்வையிட்டு உங்கள் இதை அனுப்பி வைக்க. இது வந்து மூணாம் தேதி மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பு ஓப்பன் பண்ணப்பட்டு அது கன்ஃபார்ம் பண்ணப்படும். அந்த ஏலம் உறுதி செய்யப்படும். நன்றி, வணக்கம்.